ஹலோ, நான் சுரேஷினி. நான் இன்றைக்கு உங்களுக்கு நெடுந்தீவை ஆட்சி செய்த முதல் மன்னன் வெடியரசனை பற்றி சொல்ல போகிறேன். ஓகே, நெடுந்தீவு முதல் எங்கே இருக்குன்னு சொல்கிறேன். நெடுந்தீவு இலங்கைக்கு சொந்தமான ஒரு தீவு. இது யாழ்ப்பாணத்திலேருந்து 45 கிலோமீட்டர் தொலைவிலேயும் குறிகட்டுவான்லேருந்து 7 கிலோமீட்டர் தொலைவிலேயும் இருக்குது. யாழ்ப்பாணத்திலே இருந்து குறிகட்டுவானுக்கு பஸ்ஸில் போய் அங்கே இருந்து கப்பல் போக வேணும். அதுதான் நெடுந்தீவு. இது ராமேஸ்வரத்துலேருந்து 38 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. ஆனால் இலங்கைக்கு சொந்தமான ஒரு தீவு. அந்தபடியாக இலங்கையிலேருந்து தான் யாழ்ப்பாணத்திலேருந்து தான் போகலாம். வெடியரசன் வந்து நெடுந்தீவை ஆட்சி செய்த ஒரு மன்னன். நெடுந்தீவை முதல் முதல் ஆட்சி செய்த மன்னன் வெடியரசன். இவர் வந்து இன்றைக்கு 2500 ஆண்டுகளுக்கு முதல் நெடுந்தீவை ராசதானியாக வச்சு ஆட்சி செய்தவர். இவருக்கு படைக்கலங்கள், தளபதிகள் எல்லாம் வச்சு நெடுந்தீவில் கோட்டை கட்டி ஆட்சி செய்தவர். நெடுந்தீவில் கோட்டைக்காடு என்று ஒரு இடத்துல கோட்டை கட்டி படத்தளபதிகள், போர் வீரர்கள் எல்லாம் வச்சு நெடுந்தீவை ஆட்சி செய்த மன்னன். இவர் வந்து தீவு பற்றுகளையும் யாழ்ப்பாண குடாநாட்டின் தெற்கு மேற்கு கரையோரங்களையும் தன்னகப்படுத்தி ஆட்சி செய்தவர். இவற்ற தம்பிமார் வீரநாராயணன் புங்குடுதீவையும், விலங்குதேவன் நயினாதீவையும், ஏரளங்குறவன் வேலணத்தீவையும் ஆட்சி செய்தவர். இவற்ற தம்பிமார் வந்து இவருக்கு சிற்றரசராகத்தான் ஆட்சி செய்தது. இவர் மெயின் அரசனாகவும் மற்றது தம்பிமார் சிற்றரசராகவும் ஆட்சி செய்தவை தீவு பகுதியை. வெடியரசன் வந்து சிறந்த ஆளுமை மிக்க மன்னன். அதோடு அவர் வந்து ஒரு பெரிய பணக்கார மன்னன். நாகரத்தினங்கள், முத்துக்கள் எல்லாம் வச்சிருந்த பணக்கார மன்னன். அதை அறிந்த ஒரு சோழ மன்னன் கண்ணகிக்கு கோயில் கட்டுறதுக்கு வெடியரசன்கிட்ட நாகரத்தினங்கள் இருக்குன்னு அறிஞ்சு வெடியரசன்கிட்ட போய் நாகரத்தினம் வாங்கி கொண்டு வர சொல்லி அவற்றை படத்தளபதி மீகாமனை அனுப்புவார். சோழ மன்னனின் படத்தளபதி மீகாமன் வந்து வெடியரசன்கிட்ட நாகரத்தினங்களை கேட்பார். அப்போ அதை வெடியரசன் வந்து கொடுக்க மறத்துடுவார். அதனால மீகாமன் வெடியரசனோட சண்டை பிடிச்சு வெடியரசனை கைது செய்து கொண்டு போயிடுவார். வெடியரசன் சிறைப்பட்டதால் மனைவி துக்கந்தாளாம உயிரை மாய்த்திடுவா. ஆனால் வெடியரசன் சிறைப்பட்டதை அறிந்து அவற்றை தம்பிமார் வீரநாராயணன், விலங்குதேவன், ஏரளங்குறவன் சிற்றரசர்கள் ஆட்சி செய்து கொண்டிருந்தவை. இவை மூன்று பேரும் தங்களோட படக்கலங்களோட வந்து மீகாமனோட சண்டையிட்டு வெடியை மீட்டு கொண்டு போயிருப்பினோம். கொண்டு போனால் வெடியரசன் போய் நெடுந்தீவில் பார்த்தா அவற்றை மனைவி இறந்திருப்பதை அதை பார்த்தா அவர் துக்கம் தாங்க முடியாமல் மனைவியோட ஈமக்கிரியைகளை முடித்துட்டு நெடுந்தீவில் இருக்க விருப்பம் இல்லாமல் அதுக்கு பிறகு மட்டக்களப்பில் போய் தன் படைக்கலங்களோடையும் தளபதிகள் மக்கள் எல்லாரோடையும் மட்டக்களப்பில் போய் குடியேறுவார். அதில் மட்டக்களப்பில் இப்பயும் நெடுந்தீவாரன்னு சொல்லி ஒரு பகுதியினர் வாழுகின மட்டக்களப்பில். அது வந்து வெடியரசன்ற காலத்திலேருந்து நெடுந்தீவில் இருந்து மட்டக்களப்பு மூவ் பண்ண ஆக்கள் தான். அவைய நெடுந்தீவர்ன்னு தான் இப்பயும் அழைக்கிறது. இப்பயும் நெடுந்தீவில் வெடியரசன் கோட்டை இருக்குது. இப்போ நீங்கள் டூரிஸ்டாக போனால் நெடுந்தீவுக்கு வெடியரசன் கோட்டையை பார்க்கலாம். ஆனால் வெடியரசன் கோட்டை வந்து ஒரு மணல் கும்பியாகத்தான் இருந்தது. அதை திருப்ப சிங்கள ஆட்சியாளர்கள் வந்து புத்த விகாரையோட அடித்தளம் மாற்றி 1973ஆம் ஆண்டு அதை மாற்றி கட்டி அமைச்சிருக்கிறோம். அதை கட்டி அமைச்சதால் அது இப்போ வட்டமாக இதாக இருக்குது. அதுக்கு முதல் அது வந்து ஒரு மணல் மேடாகத்தான் இருந்தது அந்த இடம். அது இது நெடுந்தீவோட மேற்கூரில் கோட்டைக்காடு என்ற இடத்துல இருக்குது. அதை கோட்டைக்காடுன்னு தான் சொல்கிறது. ஏனென்றால் கோட்டை இருந்தபடியாக, வடியரசன் கோட்டை இருந்தபடியாக அது வட்ட வடிவமாக கட்டி அமைக்கப்பட்ட ஒரு சோழர் காலத்து கட்டிடம் மாதிரி வடிவில் இருக்குது. இப்பயும் இருக்குது. வெடியரசன் வந்து சோழ மன்னர்களோட போரிட்டு இறந்ததாக நயினாதீவு நாகபூசணி அம்மன் தல வரலாறுல சொல்லி இருக்குது. வெடியரசனுக்கு அடுத்ததாக நெடுந்தீவை ஆண்டது வந்து சோழர்கள். இதில் சரித்திரத்தின்படி வெடியரசனுக்கு பிறகு நெடுந்தீவை ஆட்சி செய்தது வந்து தன்னாய முதலி. இவர் வந்து நெடுந்தீவை மேழிக்கொடியோட சிற்றரசராக ஆட்சி செய்தவர். தன்னாய முதலியை பற்றின வரலாறு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். அது வரைக்கும் ஓகே. நெடுந்தீவு வந்து யாழ்ப்பாணத்திலேருந்து 45 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற ஒரு தீவு. இதுதான் நெடுந்தீவு தான் இலங்கையில் பெரிய தீவு. இலங்கைக்கு சொந்தமான தீவு இந்த தீவு. இதுதான் என்ற ஊரும். ஓகே, நெடுந்தீவு வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸ். நீங்கள் எல்லாருமே நெடுந்தீவை போய் பார்க்கலாம். அநேகமாக டூரிஸ்ட் வர்ற எல்லாருமே நெடுந்தீவுக்கு போவினம். போர்த்துகேயர், ஒல்லாந்தர், ஆங்கிலேயர் எல்லாருமே ஆட்சி செய்திருக்கணும். அதோட ஒல்லாந்தர் கோட்டையும் இருக்குது நெடுந்தீவில். நெடுந்தீவுக்கு டெல்ஃப்ட் ஒரு பேர் இருக்குது. அது வந்து ஒல்லாந்தரால் வைக்கப்பட்ட பேர் தான் டெல்ஃப்ட். நெடுந்தீவில் நிரம்ப பார்க்குற இடங்கள் இருக்குது. எல்லாமே வித்தியாசமாக இருக்கும், மற்ற இடங்கள்ல இல்லாத மாதிரி. ஈவன் மதில், மற்ற இடங்கள்ல மதில் இருந்தால் இங்கே வந்து வேலி இருக்கும். கல்லால் அந்த வேலி வந்து கல்லால் அடுக்கி செய்யப்பட்டிருக்கும். அது பூசியும் இருக்காது, கல்லால் அடுக்கி வச்சிருப்பினோம். அப்படி நிரம்ப வித்தியாசம் வித்தியாசமான இதுகள் இருக்குது. நீங்கள் எல்லாருமே போய்க்குள்ள போய் பார்க்கலாம். அதை விட நெடுந்தீவில் 40 அடி மனுஷன்ற கால் இருக்குது. இது ஒரு இடத்துலையும் இருக்காது. ஒல்லாந்தண்ட கோட்டையும் இருக்குது. நெடுந்தீவுக்கு டெல்ஃப்ட் ஒரு பேர் இருக்குது. அது வந்து கொலண்டில் ஒரு ஊருக்கு இருக்கிற பேர் தான் டெல்ஃப்ட். அதே மாதிரி நெடுந்தீவும் இருந்தபடி நெடுந்தீவுக்கு டெல்ஃப்ட் ரெண்டு பேர் வச்சிருக்கணுமாவே. அப்படி நெடுந்தீவுக்கு நிரம்ப சரித்திரங்கள் இருக்கு. இலங்கைக்கு போகிற ஆட்கள் வந்து நெடுந்தீவையும் போய் பாருங்கோ. இது வந்து வித்தியாசமான இடம், ஆட்கள் பார்க்க வேண்டிய இடம். ஓகே, இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கோ. வேறு ஆட்களுக்கும் இதை பற்றி தெரியணும்னு சொன்னால் ஷேர் பண்ணுங்கோ.
என் யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா 80% ஆட்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. என் யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் எனக்கும் வீடியோ போடுறதுக்கு நல்லா இருக்கும். எனக்கு கொமெண்ட் பண்ணுங்க. எனக்கு ஒரு தடவையுமே கொமெண்ட் பண்ணுறது இல்லை. எல்லாருக்குமே எல்லாரும் கொமெண்ட் பண்ணுறீங்க நிரம்ப நிரம்ப. அட்லீஸ்ட் திட்டியாவது போடுறீங்க. எனக்கு திட்டியும் போடுறீங்களா இல்லை, ஒரு கொமெண்ட்டும் பண்ணுறீங்களா இல்லை. இந்த யூடியூபுக்கு கொமெண்ட் போடுங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் என் யூடியூப்பை பார்த்ததுக்கு thank you. நான் இனியும் யூடியூப் போடுவேன். அடுத்ததாக நான் நெடுந்தீவை ஆட்சி செய்த தன்னாய முதலியை பற்றி போடுறேன். நான் நெடுந்தீவை ஃபேமஸ் ஆக்குறதுக்கு தான் இந்த யூடியூப்பே திறந்தேன் நான். ரெண்டாலும் மற்ற விஷயங்களும் நான் போடுவேன். எனக்கு தெரிஞ்சது எல்லாத்தையும், நான் போன இடங்கள், நான் பார்த்த மனிதர்கள் எல்லாம் போடுவேன் நான். அதோட எனக்கு தெரிந்த விஷயங்களையும் போடுவேன். அண்டபடியாக இன்ட்ரெஸ்டான ஆட்கள் பாருங்கோ. ஓகே, thank you. இவ்வளோ நேரம் என் வீடியோ பார்த்ததுக்கு thank you. Bye.
வெடியரசங்கோட்டை.